எவ்வளோ எம்பி எம்எல்ஏ வராங்க, இங்கே வர மாட்டாங்க. தண்ணியில் ஒன்னே நடந்து 20-30 வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது இந்த இடத்துல. யாரும் இது பண்ணல.
ஸ்கூல் போகிற பிள்ளைங்க பாதிக்கப்படுதுங்க. இந்த மழைக்கு, இந்த சின்ன மழைக்கு இப்படியே கொஞ்சம் தண்ணி நிற்குது இந்த இடத்துல. ரோடு போட மாட்டாங்க, ரொம்ப பள்ளமாக இருக்குது. எப்படி பிள்ளைங்க பாதிக்குது பாருங்க, நீங்களே பாருங்க. இந்த நாத்த தண்ணில, இந்த சேத்த தண்ணில நடக்குதுங்க குழந்தைங்க. அது நோய் நொடி வராதா அதுங்களுக்கு? பார்த்து செய்யுங்க, ரோடு போட சொல்லுங்க.
எப்படி தண்ணி எவ்வளோ தூரம் நிற்குது?
20 வருஷமா போயின்னு வந்து தான் ஆபீஸ், நகராட்சி ஆபீசர் யாரும் ஒன்றும் பண்ணல.
ஆமா, இதே தாங்குது. இந்த ரோடு யாரும் சீர் பண்ணல.
பந்தா காட்டுறதுக்கு 4 காரில் 3 காரில் வருவாங்க, ஊர் முடியும் பந்தா காட்டுவாங்க. இது வரலாம் எதுவுமே செய்யலை. முடியாதுன்னு சொல்லி நாங்கள் மண்ணை கொட்டிக்கிறோம், முடியாதுன்னு சொல்லி நாங்கள் ரப்பீஸ் கொட்டி நம்ம ஏற்றிக்கிறோம்.
ஏன் நம்ம கொட்டினா?
உங்க வீட்டான இது மாதிரி இந்த கம்ப்ளீட் பண்ணியா? ஆ, ஒன்று சொன்ன வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருவாங்க, பந்தா காட்டி போடுவாங்க.
நம்ம ஏம்பா கொட்டினா? கவர்மெண்ட் எதுக்கு இருக்குது?
மறுநாள் வந்து கேட்க போகிறது கிடையாது. இந்த முடிச்சிடுறேன் கீச்சிடுறேன் சொல்லுவாங்க. கண்டி எதுவுமே சொல்ல செய்து மேல் பண்ண லாஸ்ட்டில் ஓட்டு கேட்க மட்டும் பந்தா காட்டி வருவாங்க.
காவா ரோடு எப்படி இது?
அப்படியே நான் முடிச்சிடுறேன் பண்ணிடுறேன் கண்ணிடுறேன். ஆ, ரோடு ஹைட் ஏற்றணும், காரி தெரியல.
காவா ரோடுல
காவா காவா.
ரோடு ரைட்டு போடணும்பா.
ஆ, ரோடு ஹைட் ஏற்றணும்.
இதை அங்க இந்த ரோடு ஹைட்டா கொண்டாடணும்.
காவா தண்ணி போகுது, ரோட்டில் தண்ணி நிற்குது.
ஹைட்டா போட்டு ரோடு போட்டா தான் இது ஆகும்.
இது யார் வந்து கேட்குறாங்க? ஆ, இது வரலாம் வந்து பார்க்குறாங்க கண்டி. எந்த 20-25 வருஷமா நடந்துட்டு தான் இருக்குது. எனக்கு ஒன்றும் பயம் ஒன்றும் கிடையாது.
ஆமா, என்ன பயம்?
ஆ, எவ்வளோ குழந்தைங்க பள்ளிக்கூடத்து பசங்க நடக்குது, எவ்வளோ காலைல புண்ணு வரும், வீட்டு எப்படி இருப்பா? எங்கள் வீடு தான் இது. இன்னும் ஆயிடுச்சு எடுத்துக்கோ. ஆ,
நாங்கள் மேல்மானூர் ஆதி திராவிட ஸ்கூலில் ஒரு மேஸ்திரியாக நாங்கள் வேலை செஞ்சிட்ருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 3 வாரமாக இந்த மழை பெய்கிற இடத்துலாம் ஃபுல்லாகவே இந்த வந்து தண்ணி நின்றுட்டுருக்கு. இதை வந்து எந்த அதிகாரியோ இல்லை யாருமே வந்து இதை ஸ்டெப் எடுக்கலை. அதாவது எங்களை மாரி உள்ள ஆளுங்க வந்து நடந்து போயிடலாம். ஸ்கூல் பிள்ளைங்க போயிட்டு வராங்களா, அவங்களுக்குள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை கிடைக்குமா? இந்த பிள்ளைங்களுக்கு யார் கேரண்டி கொடுக்குறது? அப்படியே ஃபுல்லாக நேராக எடுத்து பாருங்கள், அதுலேருந்து ஃபுல்லாகவே போயிட்டு இருக்காங்க பசங்க. உள்ளேயும் தண்ணி தேங்கி நிற்கிது. இதுக்கு வந்து எந்த ஒரு அதிகாரியோ இல்லை யாருமே வந்து இது வரைக்கும் ஸ்டெப் எடுக்கிறதில்ல. பாருங்கள், அந்த டீச்சர் குடும்பம் வந்து எப்படி போகிறாங்கன்னு பாருங்கள். இப்படி இருந்தால் இப்போ இந்த பசங்களை பாருங்களா, அப்படியே அந்த பசங்க மட்டும் பாருங்கள் எப்படி போகிறானுங்க. இதுக்கு யார் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது வரைக்கும் எந்த கட்சிக்காரங்களும் எதுவுமே வர்றதில்லை. நைட்டு 12 மணி வரைக்கும் நாங்கள் தான் பார்க்குறோம், நாங்கள் தான் நோண்டுறோம், நாங்கள் தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம்.
எல்லா கட்சிக்காரங்க வருவாங்க ஓட்டு கேட்க.
சொல்லுங்க, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி முடிவு எடுக்கல, நகராட்சியிலேருந்து வரலன்னா அதுக்கப்புறம் நாங்கள் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி ஆகும். இது ஜனத்துக்காக தான் பார்க்கணும், அரசியல் வாழ்க்கையில். இதை வந்து இந்த மாதிரி விட்டுட்டு போனால் இந்த பிள்ளைங்களோட லைஃப் என்ன வராது. இப்போ நம்ம மறைஞ்சிடலாம், பிள்ளைங்க என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? படிக்கிற பிள்ளைங்க நல்ல முறையாக ஒரு கலெக்டரோ ஒரு இன்ஜினியரோ இன்றைக்கி உள்ள இந்த டீச்சர்ஸில் ஆதி திராவிட ஸ்கூலில் மேல்மானாரில் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க அனைத்து பிள்ளைங்க நல்லா தான் படிச்சுட்டு இருக்குது. இந்த பிள்ளைங்களுக்கு உள்ள சலுகை இல்லை பாருங்கள். இந்த பாருங்க, அந்த அம்மா வந்து சாப்பாடு கொடுத்துட்டு எப்படி நடந்து வராங்கன்னு பாருங்கள்.
இதுக்காக நீங்கள் தான் ஐயா நீங்கள் நல்லபடியாக ஒரு முடிவு எடுத்து நல்லபடியாக ஒரு இது எடுக்கணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.